சப்பாத்தி சாதத்துக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷான பட்டாணி கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். Welcomes to Aamina's Samayal. குக்கரில் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த பட்டாணி கிரேவி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கும்போது இதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குன்னு பாருங்கள். மிக்சி ஜாரில் 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 7 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை, 2 பச்சை மிளகா, சோம்பு ஒரு டீஸ்பூன், ஒரு சின்ன பீஸ் பட்டை. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். குக்கர் சூடான தேவையான அளவுக்கு எண்ணெய் என்ன நல்லா சொன்னது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பார்த்தீங்கன்னா சோம்பு, ஜீரகம் இதெல்லாமே சேர்த்திருக்கேன். சோம்பு ஜீரகம் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுமே 2 பெரிய வெங்காயம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கண்ணாடி பத அளவுக்கு நமக்கு வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா நான் மசாலா பொடிகள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் அரை டீஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா 1.5 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்தபடி ஏற்கனவே 2 பச்சை மிளகாவே சேர்த்திருக்கோம். லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரும்போது நம்ம ஊற வச்சிருக்கிற பச்சை பட்டாணியை பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா மசாலாவோட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இது நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த பட்டாணி இருக்கு இல்லையா, அது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேமே 4 விசில் நம்ம குக் பண்ணிக்கலாம். 4 விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பட்டாணி பாருங்கள், நல்லா மசாலா பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லாவே குக் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி 5 நிமிஷம் நம்ம இதை ஹை ஃப்ளேம் குக் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிட்டேன். அந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் மூடி போட்டு குக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த மசாலா வாசம்லாம் அப்படியே தான் இருக்கும். அதனால ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம் நம்ம குக் பண்ணியிருக்கோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கிற கொத்தமல்லி தழை மேலே ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பட்டாணி கிரேவி பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கெலாம் சைடில் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம Aamina's Samayal subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.